காய்ஸ், ரொம்ப கீரை பருப்பு தக்காளி போட்டு கடையல் அது வந்து பார்க்கலாம். ஆனால் இந்த சம்மர் டைமில் வந்து இந்த மாதிரி கீரை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ஹெல்த்து ரொம்ப நல்லது. ஸோ ரொம்ப ஹீட் ஆகாமல் நம்மளுடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டெம்பரேச்சர் வச்சுக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நான் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் துவரம் பருப்பு கூட எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். பாசி பருப்பு நான் ஒரு ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன், மீடியமான கப்பில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த மிளகா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ காரம் இல்லை, அதனால தான் நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். ஸோ இவ்வளோ மிளகாவான்னு கேட்காதீங்க. அதுக்கப்புறம் பூண்டு நல்லா பெரிய சைஸ் பல்லு பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டுக்கு மேலே இருக்குது. ஸோ இதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன், ஒரு அரை கிலோக்கு மேலே இருக்கும் தக்காளி மட்டுமே. ஸோ இதெல்லாம் நம்ம சேர்த்து முடிச்சுட்டு இப்போ வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். வேக வைக்க கீரை வந்து தக்காளிக்கு மேலே வைக்கணும்.
கீரை எப்போ போடுறது? ம்,
ஏன்னா அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா கீரை வந்து கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கீரை வந்து போட்டால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா நான் இது வந்து நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஃபில்டரில் எடுத்து வச்சுருக்கேன்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ சிறுகீரை இது வந்து ரெண்டு கட்டு. ஏன்னா வந்து நான் கீரை வந்து இப்போது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் சேர்த்து வந்து செய்கிறேன். ஸோ அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். ஆன் பண்ணியாச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அடுப்பு வச்சுக்கலாம். ஸோ எதுக்காகனா கீரை வந்து பார்த்தீங்கன்னா வதங்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு கட்டு கீரைக்கு அரை கட்டு தான் வரும். ஸோ நான் ரெண்டு கட்டு கீரை சேர்த்துருக்கிறேன், ஒரு கட்டு அளவுக்கு தான் நம்மளுக்கு வரும். அதுக்காக தான். ஏன்னா இப்போ வந்து ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கீரை வேக ஆரம்பிச்சிச்சுன்னா ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அதுக்காக வந்து ஹீட் ஆகட்டும் சொல்லி வச்சுருக்கேன்.
கீரை இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும்.
ஆமாம், அதனால தான் நான் ரெண்டு கட்டை எடுத்திருக்கேன்.
அதனால் இப்போ பார்த்து
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் இது மேலேயே ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு அளவுக்கு மீடியம் சைஸ் எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து நான் எதுக்காக சேர்த்துக்கிறேன்னா இப்போ இந்த கீரையில் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட் ஆச்சுன்னா, குக்கர் ஹீட் ஆச்சுன்னா அந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புஷ்ஷுன்னு போயிடும். அந்த வேகிறதே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் அந்த கீரை வெயிட் வந்து குறைஞ்சிச்சுன்னா அந்த கீரையோடைய நம்ம வேகும் போது வந்து இப்போ ஹீட் ஆயிடுச்சுன்னா இந்த கீரை வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணுறது. அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். உப்பு மட்டும் சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு நான் வடகம் தான் போட்டு தாளிக்க போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் வடகம் போட்டோம்னா. கீரைக்கெல்லாம் வடகம் தான் ரொம்ப ரொம்ப ஃபேவரட். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு அது மாதிரி பிடிச்ச மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது நல்லா வந்து ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து மீடியமாக தான் சேர்த்துக்கிறேன். பத்தல்னா நம்ம வேணா கூட அப்போ சேர்த்துக்கலாம். ஆனால் கூட போகக்கூடாது எப்பவுமே. என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட போயிடுச்சுன்னா கல் உப்பு அப்புறம் சாப்பிடவே முடியாது. ஸோ பர்ஃபெக்டாக இருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆக ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து குக்கர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா டாப் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து சே அப்படியே வந்து போட்டாச்சு. ஒரு ரெண்டு விசில் வந்து வச்சுக்கலாம்.
ரெண்டு விசில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே விசில் மட்டும் போதும். அதுக்கப்புறம் ப்ரெஷர் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு பூரிக்கு நல்லாயிருக்கும், லஞ்சுக்கும் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு வாழைக்காய் பொரியலோ உருளைக்கிழங்கு பொரியலோ இல்லை அப்பளமோ இல்லை பப்பளமோ எது வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ இது நல்லா வந்து ரெண்டு விசிலுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா தாளிப்புக்கு வடகம் வடகம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இதே வந்து சேர்த்துக்கலாம். வடகம் போட்டு தாளிச்சா தான் நல்லா இருக்கும். ஸோ வெங்காயம் வந்து நான் சேர்க்கல, நீங்கள் வேணால் வெங்காயம் சேர்த்துக்குங்க, ஆனியன் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் நல்லா சேர்த்து முடிச்சுட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம வந்து லைட்டாக இது பண்ணிக்கலாம். ஸோ தாளிப்பு கம கம கமன்னு இருக்குது. வடகம் வந்து கொஞ்சமாக இருந்தால் கூட அதோட ஸ்மெல்லு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கூட்டு நம்மளுக்கு வந்து பொரியலுக்கெல்லாம் வந்து நம்ம சேர்க்குற மசாலா ஒரு ஒன்றே கால் ஸ்பூன். ஸோ சேர்த்து முடிச்சுட்டு லைட்டாக நம்ம அதை அப்படியே இந்த ஆயிலே வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிக்கலாம். ஆயிலே வந்து அந்த மசாலா வந்து போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா வந்து கருகக்கூடாது. ஸோ கருகாமல் இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஆயிலில் போட்டால் தான் இந்த மசாலாவோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம போட்டிருக்கிற கல்லுப்பெல்லாம் அப்படியே கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போது நம்ம நல்லா இந்த மாதிரி ஒரு மத்து கூட எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து எடுத்திருப்பேன். அனல் அடிக்குது. ஸோ நல்லா இதை அப்படியே கடைஞ்சலாம். கீரை எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு கட்டு கீரை, ஒரு கட்டு வந்து ஸோ இந்த மாதிரி நல்லா இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா மதி மசிச்சுக்கலாம். இதை இப்படி நம்ம வந்து நல்லா மசிச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. அந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கீரை கடையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு இந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம்.
வடகம் ப்ளஸ் மசாலா,
ம் வடகம் ப்ளஸ் மசாலா அதை அப்படியே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வடகறி மாரி
ம் வடகறி. ஸோ வடகறி மாதிரியே தான் இருக்குது. ஸோ வடகறியும் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வடகறி ஒரு நாளைக்கு செய்வோம்.
சூப்பராக இருக்குது. ம்
வடகறி பூரி ஸோ வடகறிலாம் எனக்கு பிடிக்கும், அதான் பூரிக்கு நல்லாயிருக்கும். ஸோ இங்கே நல்லா அந்த தண்ணி ஊற்றிட்டு இந்த மசாலாலாம் இருக்கும், இதை அப்படியே வந்து சேர்த்துக்கலாம்.
நான்ஸ்டிக் பேனில் வந்து கரண்டி போடலாமா?
போடக்கூடாது, அப்போ ஏன் போட்டுக்கிறேன்னு கேட்பீங்க.
ம். அப்போ ஏன் போடுற?
சும்மா டைம் பாஸ். குக்கருக்கு வந்து கரண்டி நான் குக்கர்லேயே தாளிச்சிடலாம்னு நினச்சேன். ஸோ இது பண்ணும்போது இது ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதனால தான் கீரை வந்து கொதிக்க வைக்கக்கூடாது.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ம்.
இப்போ வந்து நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து நெய், ரெண்டு இல்லை ஒரு மூணு ஸ்பூனே சேர்த்துக்கிறேன். நெய் வந்து சேர்க்கணும் கம்பல்சரி இல்லை, அது ஆப்ஷன் தான். வேணும்னா சேர்த்துக்குங்க, வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கங்க, அது உங்களோட விருப்பம் தான். அப்புறம் நெய் தான் சேர்த்தே ஆகணுன்ற ஒரு கம்பல்லாம் வந்து யாரும் பண்ணல. சேர்க்குறோன்னா எதுக்காக சேர்க்குறேன் நான் பார்த்தீங்கன்னா, கீரை குழம்புல வந்து நெய் சேர்த்தோம்னா அந்த டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். அந்த கீரை கடையில் பூரியோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு மிங்கலாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அப்படியே நல்லா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நான் வந்து கீரை குழம்பு வந்து ரெடி. ஸோ வந்து பக்கத்தில் பூரி ரெடி, பூரி செஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் ஸோ வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ பூரி ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பூரியும் அந்த குழம்பு வந்து இதில் வந்து ஆக்சுவலாக பட்டர் கூட சேர்க்கலாம், நான் வந்து கீ சேர்த்தேன். ஸோ ஒரு மூணு பூரி எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த கீரையோடைய சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இது கூட எங்களுக்கு வந்து ஊறுகாய், நாங்கள் வந்து இந்த பூரி சாப்பிடும்போது ஊறுகாய் வந்து சாப்பிடுவோம். ஸோ ஊறுகாய் வந்து முடிஞ்சிச்சு, பூண்டு ஊறுகாய் காலி ஆயிடுச்சு. ஸோ இப்படி தான் எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட். ஸோ ஒரு பிரேக்ஃபாஸ்டோட டைம் வந்து பார்த்தீங்கன்னா லெவன் தேர்ட்டி. ஸோ டைம் ஆயிடுச்சு, வேறு என்ன பண்ண முடியும். ஸோ உங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்டிங் டைமில் சாப்பிட்டீங்கன்ற மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சிரிக்கிற வச்சு இந்த மாதிரி டேஸ்ட்டாக வந்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இந்த சம்மருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு நல்ல. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்க, மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.